தேவ வார்த்தை ஐக்கியத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Gerald Santiago. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது VerseByVerse BibleStudy. ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, நீர் பெரியவர், சர்வ வல்லவர், எங்களுக்கு உதவி செய்கிற நல்ல தேவன். பிதாவே, உம்முடைய விலையேறப்பெற்ற வார்த்தைகளை எங்களுக்கு போதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானம், புத்தி, அறிவு, வெளிச்சத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, இந்த காலத்திற்கு எங்களுக்கு தேவையான சரியான வார்த்தைகளை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பதில்களை வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, கிறிஸ்துவுக்குள் நாங்கள் பலப்பட கட்டப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அறிவிலும் விசுவாசத்திலும் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, நீர் உம்முடைய பலத்த கரத்தை நீட்டி என்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் குணமாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்கள் தேவைகளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவருடைய இருதயத்தின் ஆசைகளை நீர் பூர்த்தி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். தகப்பனே, மக்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், ஆறுதல் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். தகப்பனே, முன்னேறுவதற்கான பலன், ஜெயிப்பதற்கான பலன், மேற்கொள்வதற்கான பலன் உண்டாகட்டும். பிதாவை, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். பிதாவை, எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya to Jesus. கொஞ்ச நாள் இடைவேளைக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கலாத்தியர் போதனை மறுபடியும் தொடங்கியிருக்கிறோம். போன மெசேஜில் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை தியானிக்க ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக கடந்த ஒரு 3 மெசேஜஸாகவே நம்ம அந்த 20ஆம் வசனத்தை தியானித்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இது ஒரு முக்கியமான வசனம், மிகவும் பிரயோஜனமான ஒரு வசனம். இதில் நிறைய காரியங்கள் அடங்கி இருக்கிறதுனால இந்த வசனத்தில் கொஞ்சம் நேரம் செலவழித்து நம்ம டைம் எடுத்து தியானிக்கிறோம். ஹalleluya. வாசிப்போம். 20ஆம் வசனம், 21ஆம் வசனம். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது சரீரத்தில் பிழைத்திருக்கிறதோ, என் மேல் அன்பு வைத்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன் மேல் உள்ள விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன். நான் தேவனுடைய கிருபையை வீணாக்குகிறதில்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வரும் என்றால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. ஹalleluya, ஹalleluya to Jesus. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்படுவது என்றால் என்ன? சரி, அறையப்பட்டவன் எப்படி பிழைத்திருக்கிறான்? ரைட், இந்த காரியங்களை குறித்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரைட், நம்முடைய பழைய மனிதன் எப்படி கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். கர்த்தர் நமக்கு புதிய ஆவியை கொடுத்திருக்கிறார். அந்த புதிய மனிதன் தான் இப்பொழுது நமக்குள் பிழைத்திருக்கிறார் என்பதை குறித்து பார்த்தோம். கிறிஸ்துவே, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்றத தியானிக்க ஆரம்பித்தோம். ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணோம் ஆல்ரெடி. அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இன்னைக்கு பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம கடந்து செல்லலாம். கவனிங்க, கர்த்தர் வந்து நம்மளை வந்து ஒரு பிசாசு பிடித்தவனே பிசாசு ஆட்கொள்வது போல் நம்மளை ஆட்கொள்வது கிடையாது. இப்போ அந்த நம்ம லேகியோன் பிசாசு பிடிச்சவனை நம்ம பார்க்குறோம். அவனுடைய வாழ்க்கை அந்த பிசாசு கண்ட்ரோல் எடுத்துருச்சு இல்லையா? எடுத்துட்டு அவன் வந்து பாருங்கள், மனுஷர்கள் மத்தியில் வாசம் செய்யாமல் கல்லறைக்குள்ளே வாசம் செய்கிறான், துணிமணிலாம் போட்டுக்கல, நிர்வாணமாக சுற்றி திரியிறான், அவனுடைய உடம்பை அவனே காயப்படுத்திக்கிறான், அங்கே இருக்கிற மக்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிட்டான். பயம், அந்த ஏரியா பூரா பார்த்திங்கன்னா ஒரே பயம் வந்து ஆட்கொள்கிறது. இப்படி அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. அவனால் நிறைய பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. தன்னுடைய சொந்த வாழ்க்கையை பொதுவான மக்கள் எப்படி நடத்துகிறாங்களோ அந்த விதமாக, ரைட், ஒரு நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்த முடியாதவனாக இருக்கிறான். இப்போ அவன் வாழ்க்கையில் வந்து மாற்றம் உண்டாகணும்னா அந்த பிசாசை விரட்டினா தான் முடியும். ரைட்? இல்லைன்னா அவன் ஒரு நல்ல தரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ ஆவியானவர் வந்து நம்ம வந்து அந்த விதத்தில் ஆட்கொள்வது கிடையாது. ரைட்? அவர் வந்து நமக்குள் வாசம் செய்கிறார். மகிமை நம்பிக்கையாகிய கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்கிறார். நமக்கு புதிய ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய புதிய ஆவி தேவனுடைய மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் உண்டாக்கப்பட்ட ஆவி. தேவ அன்பையும் தேவன் மீது உள்ள விசுவாசத்தையும் விசுவாசத்தினால் நிறைந்த ஆவி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரைட்? இப்போ நம்முடைய வேலை என்னன்னா, கர்த்தருடைய சாயலை நம்ம வெளியில் கொண்டு வரணும். உள்ள நம்முடைய ஆவியில் இருக்குது. நம்முடைய ஆவியில் கிறிஸ்து குடிகொண்டிருக்கிறார். இப்போ நமக்குள் வாழும் கிறிஸ்துவுடைய அந்த குணாதிசயங்களையும் நம்முடைய புதிய ஆவியின் அந்த சுபாவத்தையும், மெய்யான நீதி, மெய்யான பரிசுத்தம், அன்பு, ஆவியானவரின் கனிகள், விசுவாசம், இச்சையடக்கம், இதெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். அதை எப்படி கொண்டு வர்றதுன்னு போன மெசேஜில் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். முதல்ல கிறிஸ்துவை குறித்த சரியான அறிவு நமக்கு உண்டாக வேண்டும். கிறிஸ்துவை குறித்த மெய்யான சரியான அறிவு நமக்கு உண்டாக வேண்டும். அது ரொம்ப முக்கியம். எபேசியருக்கு போகலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம்.
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். கவனிங்க, இங்கே ஒரு கனெக்ஷன் கொடுக்கிறார் கர்த்தர். அந்த மக்கள் ஏன் மோசமான விதத்தில் நடக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வீணான சிந்தை உண்டாயிருக்கிறதாம். வீணான எண்ணங்கள் குடிகொண்டிருக்கிற ஒரு சிந்தை அவங்களுக்கு உண்டாயிருக்கிறது. அப்படிப்பட்ட வீணான சிந்தை இருப்பதினால அவர்கள் நடக்கை அதற்கு ஏற்ற விதமாக இருக்கிறது. பாருங்க, ஜாய்ஸ் மேயர் அடிக்கடி சொல்லுவாங்க, where the mind goes the man follows அப்படின்னு. ஒரு மனிதனுடைய மனம் எங்கே செல்லுகிறதோ அந்த டைரக்ஷனில் தான் அவனுடைய வாழ்க்கை செல்லும். அந்த மனம் போகிற இடத்துக்கெல்லாம் அந்த மனுஷனும் போவான். Hallelujah, hallelujah to Jesus. அதனால் பாருங்கள், ஒரு மனுஷனுடைய நடக்கை எதனால் நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா, அவனுக்குள்ளே குடிகொண்டிருக்கிற எண்ணங்களினால் நிர்ணயிக்கப்படுகிறது. இது வேதம் நமக்கு போதிக்கிற சத்தியம். அவர்கள் புத்தியிலே அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினாலே, 14ஆம் வசனம், 18ஆம் வசனம், அவர்கள் புத்தியிலே அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து. இதுதான் பழைய மனுஷனுடைய நிலைமை. இதனால தான் கர்த்தர் பழைய மனுஷனை எடுத்து சிலுவையிலே அறைந்தார். இயேசுவோடு கூட சிலுவையிலே அறைந்தார். ரைட்? அப்போ அவங்க கண்டிஷனை பாருங்கள், புத்தி அந்தகாரப்பட்டிருக்குது, ரைட்? இருதயம் கடினப்பட்டு இருக்குது. கர்த்தரை குறித்த சரியான அறிவு அவங்களுக்கு இல்லை. கர்த்தருடைய ஜீவன்ல இருந்து பிரிக்கப்பட்டவர்களாக வாழ்கிறாங்க. ரைட்? இதுதான் அவங்களுடைய பாவ வாழ்க்கைக்கு காரணம். அவங்களுடைய இருதயத்தின் கடினம், தேவ ஜீவனிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அந்த நிலைமை, உள்ளுக்குள்ள மனதில் குடிக்கொண்டிருக்கிற அந்தகாரம், அந்த பழைய மனிதனுடைய அந்த இருதய கடினம், இதுதான் அவங்களுடைய தவறான வாழ்க்கை முறைக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது, வேறாக இருக்கிறது. அப்போ அதனால தான் பாருங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட அந்த நிமிஷத்திலே கர்த்தர் உங்களை மறுபடியும் பிறக்கச் செய்கிறார். அந்த பழைய மனிதனை எடுத்து இயேசுவோடு கூட சிலுவையில் அறைகிறார். உங்களுக்கு ஒரு புதிய ஆவியை அவருடைய சாயல்ல மெய்யான நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் உண்டாக்கப்பட்ட அந்த புதிய ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சரி, உள்ள ஆவி இருக்குது, அப்போ அது வெளியில வெளிப்படணும்ல. உள்ள சுபாவம் மாறியாச்சு, ஆவியில கிறிஸ்து குடிகொண்டு இருக்கிறார். ஆனால் அதோடைய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகணும். ரைட்? அது எப்படி செய்கிறதுன்றதை தான் நம்ம தியானிக்கிறோம்.
அந்த தாக்கம் வெளியில் உண்டாகும்போது நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்கை, நம்முடைய வாழ்க்கை முறை, இதிலெல்லாம் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கிறிஸ்துவின் தாக்கம் வெளிப்படும் போது, அந்த மறுபிறப்பின் தாக்கம் வெளிப்படும் போது தான், ரைட், கிறிஸ்து நம் மூலமாக வெளிப்பட ஆரம்பிக்கிறார். அப்போ தான் நம்ம கரெக்டாக இப்படி சொல்ல முடியும், இனி நான் இல்லை, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ரைட்? ஹல்லேலூயா. புரியுதா? இந்த விதமாகத்தான் நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை வெளியில் கொண்டு வர முடியும், வெளியில் காண்பிக்க முடியும். ஹல்லேலூயா. வாசிப்போம் தொடர்ந்து. 18ஆம் வசனம். அவர்கள் புத்தியிலே அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினாலே தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து உணர்வில்லாதவர்களாய், அதாவது சரியான அறிவின் அடிப்படையில் புரிந்து கொள்ள இயலாதவர்களாய், அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாதவர்களாய், சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவங்க ஏன் அப்படி ஒரு ரெஸ்ட்ரெயின் இல்லாத, ஒரு கட்டுப்பாடே இல்லாத ஒரு பாவ வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னா, அவங்களுடைய இருதயம் இந்த நிலைமையில் இருக்குது. இதனால தான் கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, ஒரு மனுஷன் மறுபடியும் பிறக்கலைன்னா அவன் தேவ ராஜ்யத்துக்கு நுழைவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த கண்டிஷனில் யாரும் சரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியவே முடியாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற சுபாவம் அவங்கள தவறான பாதைகளில் நடத்திக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வேறு வேறு அளவில் அதுக்கு இடம் கொடுக்குறாங்களே ஒழிய எல்லாருக்குமே உள்ளே இருக்கிற சுபாவம் இதுதான். ஒரு சிலர் கொஞ்சமாக பாவத்துக்கு இடம் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் நிறையா இடம் கொடுக்குறாங்க. அது மட்டும்தான் வித்தியாசம். எந்த அளவுக்கு இடம் கொடுக்குறாங்கன்றது ஒன்று மட்டும்தான் வித்தியாசமே தவிர உள்ளே இருக்கிற சுபாவம் எல்லாருக்குமே ஒன்று தான். விழுந்து போன மனுஷனுடைய சுபாவம் இதுதான். பாவத்தினாலே மறித்த ஒரு சூழ்நிலை, இருதயம் கடினப்பட்ட ஒரு சூழ்நிலை, புத்தியிலே அந்தகாரப்பட்ட சூழ்நிலை, தேவ ஜீவனிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, இதுதான் அவங்களுடைய ஆவிக்குரிய கண்டிஷன். சரி, இப்போ மறுபடியும் பிறந்தவங்களுடைய நிலைமை என்ன? ஆவியில் கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வந்துட்டார் இல்லையா? பழைய மனுஷனை எடுத்து போட்டுட்டு புதிய ஆவியை கொடுத்துட்டார். என்ன? இப்போ நமக்கு கொஞ்சம் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் பிறந்த ரட்சிக்கப்பட்ட தேவ மக்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அது என்னன்றதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். 20ஆம் வசனத்தை கவனிங்க. நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவின் இடத்திலுள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே. இப்போ பழைய மனுஷன் அந்தகாரப்பட்ட மனம், வீணான சிந்தை, தேவ ஜீவன் அற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு இருதயம், ஒரு ஆவிக்குரிய நிலைமை, இதனால் வழி நடத்தப்பட்டு ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்கிறான். கடினப்பட்ட பாவத்தினாலும் பாவ சாயலினாலும் பிசாசின் சாயலினாலும் கடினப்பட்ட ஒரு இருதயம், இதனால் வழி நடத்தப்பட்டு ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்யணுமா? இயேசுவினிடத்திலுள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே. இப்போ நமக்கு ஒரு வேலை இருக்குது, பொறுப்பு இருக்குது. இயேசுவை குறித்த சரியான மெய்யான உண்மையான அறிவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது எங்கே கிடைக்கும்? பைபிளில் தான் கிடைக்கும். அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்? இந்த வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பிக்கணும். இந்த பைபிளில் இருந்து கர்த்தர் யார், கிறிஸ்து யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய சுபாவம் என்ன, அவர் என்ன செய்வார், செய்ய மாட்டார், அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்ற மெய்யான அறிவை இந்த பைபிளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மறுபடியும் பிறந்த ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய பொறுப்பு. அந்த அறிவு உண்டாகும் போது தான், உங்க மனம் புதிதாகும் போது தான், உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிற கிறிஸ்து உங்கள் மூலமாய் செயல்பட முடியும். உங்க மனசுல அந்தகாரம் இருக்குது, கிறிஸ்துவை குறித்த சரியான அறிவு இல்லை அப்படின்னா, உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிற கிறிஸ்து உங்களுக்குள்ள எஃபெக்டிவா வல்லமையான விதத்துல செயல்பட முடியாது. புரியுதா? எனக்கு அநேக நேரங்களில் கிறிஸ்துவ பலவிதமாக இவங்களா கற்பனை பண்ணிக்கிறாங்க. கிறிஸ்து மக்கள் கிறிஸ்துவ குறித்து என்னென்னலாம் சொல்கிறாங்க தெரியுமா? ஒரு சிலர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் ரொம்ப தவறான விதத்தில் கிறிஸ்துவ வந்து டிபிக்ட் பண்ணுறாங்க. ரைட்? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரைட்? கிறிஸ்து வந்து கிறிஸ்துவுக்கு திருமணமாயிருச்சு, அவர் வந்து பூமியில் வாழ்ந்தார், நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் சிலுவையில் அடிக்கப்படலை, அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படலை, அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷனை போல் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குது. ரைட்? அவங்களாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் அவர் ரொம்ப ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனுஷன் போலெல்லாம் சித்திரம் தான் தீட்டி இருக்கிறாங்க. பாருங்க, அவங்க மனசு, அவங்க வந்து கிறிஸ்துவ அவங்களுக்கு ஏற்ற விதத்தில் அவங்களா கற்பனை பண்ணி வெளிப்படுத்துகிறாங்க. கிறிஸ்து இப்படி தான் இருந்தார் அப்படின்னு. இது ஒன்றும் புதுசு கிடையாது.
மனுஷன் ஆரம்பத்தில் இருந்தே தனக்குன்னு தெய்வங்களை உண்டு பண்ணிக்கிறான் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். ஏன்னா மெய்யான தேவன் அவர் வந்து பரிசுத்தராக இருக்கிறார், நீதிபரராக இருக்கிறார், ஒளியாக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு சாயல் இருக்குது இல்லையா? சகலத்தையும் படைத்தவராக, உருவாக்கினவராக இப்படின்னா இருக்கிறார். இப்போ மனுஷன் வந்து அவரை அறிந்து கொண்டு அவருடைய அறிவின், அவரை குறித்த மெய்யான அறிவில் நடக்காம இவனா இஷ்டத்துக்கு படைப்புகளை பார்த்துட்டு இதுதான் தெய்வம், இதை வழிபடுறது இந்த விதத்தில் வழிபடணும், இதுக்கு இந்த விதத்தில் பலி செலுத்தணும், எங்கள் தெய்வத்துக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு இவனா கோட்பாடுகளை உருவாக்கிக்கிறான், வழிபாட்டு முறைகளை உருவாக்கிக்கிறான். அந்த தெய்வத்தையே இவன் தான் உருவாக்குறான். ரைட்? இவன் மனசில் அது வந்து தெய்வம், அந்த தெய்வம் இப்படி செயல்படும். புரியுதா? ஹல்லேலூயா. ஏன்னா அந்த மெய்யான தேவன் அவருடைய கோட்பாடுகள், அவருடைய வழிமுறைகள் இதெல்லாம் இவனுக்கு ஒத்து வரல. இவன் இவனுடைய சுய இச்சையின்படி, இவனுடைய ஆசையின்படி, இவன் விருப்பத்தின்படி நடக்கணும்னு விரும்புகிறான். அதனால் என்ன பண்ணுறான்? மெய்யான தேவனுடைய அறிவை நிராகரிச்சுட்டு இவனா கற்பனை பண்ணி இதுதான் தெய்வம் அப்படின்னு இவனா உருவாக்கிக்கிறான். இஸ்ரவேல் தேசத்தை கவனிங்க. கர்த்தர் இப்போ தான் 10 கட்டளைகளை கொடுத்துருக்கிறார். சீனாய் மலையில் கர்த்தரே இறங்கி வந்து அவருடைய சொந்த குரலில் நம்முடைய இந்த இயற்கையான காதுகள் கேட்கக்கூடிய விதத்தில் ஒரு மனுஷன் பேசுகிற விதமாக, இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குது இல்லையா, அந்த விதமாக கர்த்தர் இறங்கி வந்து அவரே காதில் கேட்குற மாதிரி, இந்த இயற்கையான காதில் கேட்குற மாதிரி அந்த 10 கட்டளைகளை அறிவிக்கிறார். ரைட்? அந்த இடத்துல அவனுக்கு வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு பல காரியங்கள் வெளிப்படுது. ஒன்று, கர்த்தருடைய எந்த ரூபமும் அவங்களுக்கு வெளிப்படலை. கர்த்தர் வந்து தன்னுடைய சரீரத்தின் ரூபத்தை அவர் வந்து அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தலை. ரைட்? அக்கினி, கர்த்தருடைய மகிமையை பார்க்குறாங்க, அக்கினியை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அங்கிருந்து அந்த கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறாங்க. ரைட்? அதிலிருந்தே அவங்களுக்கு ஒன்று என்ன தெரியுது? நம்ம சிலையெல்லாம் செஞ்சு வழிபடக்கூடாதுன்னு தெரியுது. ஏன்னா அவருடைய ரூபம் இவங்களுக்கு தெரியாது, அவங்க எந்த ரூபத்தையும் பார்க்கல. அதனால் இவங்களால் அவர் கரெக்டாக டிபிக்ட் பண்ண முடியாது. ரெண்டு வானத்தையும் பூமியை நிறைக்கிற கர்த்தரை இவங்களால் ஒரு சிலைக்குள்ள அடக்க முடியுமா? முடியாது. அவர் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவராக இருக்கிறார் இல்லையா?
அப்போ அங்கேயே அவங்களுக்கு அது வெளிப்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது, தன்னுடைய நெறிமுறைகள், தான் விரும்புகிற அந்த வாழ்க்கை முறையை அங்கே அறிவிக்கிறார் அவங்களுக்கு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம்தான் பாருங்க, அது வரைக்கும் மோசே மூலமாக கர்த்தர் பேசுகிறத பார்க்குறாங்க, மோசே மூலமாக அற்புதம் செய்கிறத பார்க்குறாங்க. இங்கே கர்த்தர் நேராகவே தன்னை டைரக்டாக வெளிப்படுத்துகிறாரு. அவரே இவங்க கூட டைரக்டாக பேசினார், காதால் கேட்டாங்க, அவங்களுக்கு தெரியுது இது கர்த்தர்னு, எல்லாருக்குமே தெரியுது. அவருடைய மகிமையை கண்ணால் பார்க்குறாங்க. அந்த தூதனுடைய அந்த எக்கால சத்தத்தை காதால் கேட்குறாங்க. எல்லாம் கேட்டுட்டு பார்த்துட்டு மோசே வர கொஞ்சம் காலம் தாமதமான உடனே இவங்களா ஒரு தெய்வத்தை செய்கிறாங்க பாருங்க. செஞ்சாங்களா இல்லையா? சரி, செஞ்சுட்டு என்ன பண்ணாங்க? உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை முறை மாறுதுன்றதை கவனிங்க. அது முன்னாடி வரைக்கும் கர்த்தர் சொல்கிற மாதிரி செய்வோன்னு உடன்படிக்கை செய்கிறாங்க. கர்த்தரை பின்பற்ற வரைக்கும் அவங்க அங்கே எகிப்தில் ஆரம்பித்து இங்கே வர வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கை முறையெல்லாம் அந்த ஒரு விதமாக இருக்குது. ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, இதெல்லாம் இருக்குது. இவங்க அந்த தெய்வத்தை அந்த மாற்றின உடனே இப்போ அந்த ஒழுக்கம், அந்த கட்டுப்பாடு இதெல்லாம் மறைஞ்சிருது பாருங்க. இதெல்லாம் மாறிடுது, அதெல்லாம் இல்லை இப்போ. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா குடிச்சு வெறிச்சு பல விதமான பாவங்களை செஞ்சு கேவலமாக நடந்து கர்த்தருக்கு அவதூறு உண்டாக்கக்கூடிய விதத்தில் ரொம்ப தங்கள் தாங்களே கேவலப்படுத்தி கொண்டு அங்கே வந்து எல்லாரும் பல விதமான பாவங்களில் ஈடுபடுறாங்க. பாருங்க, ஏன் அந்த நடக்கம் மாறிச்சு பாருங்க. ஏன்னா இப்போ அவங்க மெய்யான தேவனை வழிபடலை, அவருடைய பாதை இல்லை. இப்போ இவங்களா கற்பனை பண்ணி ஒரு சிலையை செஞ்சு இதுதான் நம்மளை விடுவிச்சு கொண்டு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க செஞ்ச அந்த சிலைனால இவங்களே நிர்ணயிச்சுக்கலாம், எங்கள் தெய்வத்துக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, எங்கள் தெய்வத்தை எப்படி வழிபடணும் வழிபடக்கூடாது, ரைட், எங்கள் தெய்வத்தை பிரிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு இவங்களா நிர்ணயிச்சுக்கலாம். இப்போ மெய்யான தேவனை வழிபடணும்னா அவர் சொல்கிறத செய்யணும். நான் அவர் ஜீவிக்கிற தேவன், அவரே ஓப்பனாக சொல்கிறாரு, எனக்கு எது பிடிக்கும் என்னை எது பிடிக்காது, என்னை நீ எப்படி பின்பற்றணும், என்னை நீ எப்படி வழிபடணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு இல்லையா? ஆனால் இவங்க பாருங்கள், இப்போ ஒரு சிலையை வழிபடும்போது அது என்னத்தை சொல்ல போகுது? அது வந்து சொல்லுமா, எனக்கு இது பிடிச்சிச்சு பிடிக்கல, நீ இது செய்யக்கூடாது, இப்படி செஞ்ச நான் வந்து நியாயம் தீர்ப்பேன்னா ஒரு சிலையால் செய்ய முடியுமா, சொல்ல முடியுமா?
இப்போ இவங்களா செஞ்சதுனால இப்போ இவங்களா ஒரு கோட்பாடுகளை உருவாக்கிக்கலாம், இவங்களா ஒரு முறையை உருவாக்கிக்கலாம், இவங்களா ஒரு காரியத்தை இப்படி தான் அது, இப்படி தான் எங்கள் தெய்வம் விரும்புது, இதை தான் செய்யணும், இது சரி, இது எங்கள் சடங்கு, இது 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 எங்கள் பழக்க வழக்கம், எங்களுடைய பாரம்பரியம், இவங்களா ஒன்று உருவாக்கிக்கலாம். யார் கேட்க போகிறா? இப்போ கர்த்தரை வழியை விட்டு விலகும்போது கர்த்தர் வந்து கேட்குறாரு, ஏன்பா என்னை விலகி போனேன், என்னை விட்டு விலகின, என்னை மறந்த, என் வார்த்தையை மறந்த, என் சத்தத்துக்கு கீழ்ப்படியில அப்படின்னு கர்த்தர் கேட்குறாரு. ரைட்? இவங்க செஞ்ச கண்ணுக்குட்டி வந்து கேட்குமா? புரியுதா? இப்படி பாருங்க, மனுஷன் தன்னுடைய கற்பனையின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒத்து போகிற விதத்தில் இவனா பல தெய்வங்களை உருவாக்கிக்கிட்டான். இதெல்லாம் ஆரம்ப காலங்கள்லேருந்தே நடந்துட்டு வர காரியம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பைபிளில் வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவை விட்டுட்டு கிறிஸ்து இப்படிப்பட்டவர்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணி இவங்களா சொல்லிக்கிறாங்க. ரைட்? கிறிஸ்து இப்படிப்பட்டவர், அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, கிறிஸ்துவுக்கு வந்து இதெல்லாம் ஒத்துக்குவார், கிறிஸ்து இதை ஏற்றுக்குவார் அப்படின்னு இவங்களா சொல்கிறாங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு உதாரணத்தை உங்களுக்கு சொன்னேன் கேட்குறதுக்கு, அது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது இதெல்லாம் தப்புன்னு. இன்னும் ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பைபிள் படிச்சிருந்தா தான் தெரியும் இவங்க சொல்கிறது தப்பு அப்படின்னு. பைபிளை மேலோட்டமாக படிச்சிருந்தாலும் இவங்க சொல்கிறது தப்பு, கிறிஸ்து இப்படிப்பட்டவர் அல்ல அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, கண்டுபிடிக்க கூட முடியாது. ரைட்? பைபிளை ஒழுங்காக படித்து அந்த பைபிள் வெளிச்சம் நம்ம இருதயத்தில் இருந்தால் மட்டும்தான் சரி இவங்க வந்து கிறிஸ்துவ தவறாக போதிக்கிறாங்க, கிறிஸ்து இப்படிப்பட்டவர் அல்ல அப்படின்ற வெளிப்பாடே உங்களுக்கு அப்போ தான் உண்டாகும். அதனால தான் பாருங்கள், கிறிஸ்துவை குறித்த சரியான அறிவை நீங்கள் வேற எங்கேயும் போயெல்லாம் தேடக்கூடாது. கிறிஸ்துவை குறித்த சரியான வெளிச்சம் இந்த பைபிளில் மட்டும்தாங்க இருக்குது. அதுக்கு தான் இந்த பைபிளை படிக்கணும். நீங்கள் பைபிளில் வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவை குறித்த சரியான அறிவை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அறிவு உங்களுக்குள்ளே உண்டாகும் போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவனை, அந்த நீதியை, அந்த பரிசுத்தத்தை, அந்த கிறிஸ்துவின் சுபாவத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வர முடியும். அதனால தான் ரட்சிக்கப்பட்ட மனுஷனுடைய ஒரு மொத வேலை என்னென்னா, இந்த மனம் புதிதாகுவதில் அவங்க ஈடுபாடு காண்பிக்கணும். மனசை புதிதாக்குவதில் தேவ வார்த்தையை படித்து படித்து அந்த பழைய எண்ணங்கள், அந்த அந்தகாரமான யோசனைகள், வீணான சிந்தனை, பாவ சுபாவத்துக்கு அடுத்த அந்த காரியங்கள் அதெல்லாம் களைஞ்சு போட்டுட்டு இந்த கர்த்தருடைய வார்த்தையால் மனசை புதிதாக்க வேண்டும். அது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வேலை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அதில் ஈடுபடணும். அதுக்கு தான் டெய்லி பைபிள் படிக்கணும்னு சொல்கிறது. டெய்லி பைபிள் படிக்கணும்னு ஏன் சொல்கிறோம்? அது வந்து ஒரு சடங்கு கிடையாது. அதில் பல பிரயோஜனங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பிரயோஜனம் என்னென்னா, ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த சிந்தை மாற வேண்டும். அந்த சிந்தை மாறும்போது தான் உள்ளே இருக்கிற அந்த ஆவி உங்கள் சிந்தை மூலமாக, உங்கள் சரீரத்தின் மூலமாக வாழ்க்கையில் வெளிப்பட முடியும். புரியுதா? அதனால தான் ரோமர் இப்படி சொல்லுது. அதை வாசித்து முடிப்போம். ரோமருக்கு போங்க. ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் கவனிங்க. அப்படி இருக்க சகோதரரை, நீங்கள் ரோமர் 8ஆம் அதிகாரம் வரைக்கும் படிச்சிங்கன்னா அவர் இதை குறித்து தான் பேசுகிறார். பாவத்திலேருந்து நம்ம எப்படி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், முன்னே நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், கர்த்தர் எப்படி நம்மளை நீதியான மாற்றி இருக்கிறாரு, நமக்கு கிருபை எப்படி கொடுக்கப்பட்டிருக்குது, அதெல்லாம் குறித்து போதிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பாவத்திலேருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், எப்படி இனிமேல் கர்த்தருக்கு பிரியமான விதத்தில் நடக்கணும், பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றத போதிக்கிறார் 8ஆம் அதிகாரம் வரைக்கும். 9, 10, 12 பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலை குறித்த போதனை. இந்த 12ஆம் அதிகாரம் வந்து 8ஆம் அதிகாரம் எங்கே முடிக்குதோ அங்கேருந்து மறுபடியும் தொடங்குது. நீங்கள் அப்படி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும், கொஞ்சம் உதவியாக இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிகாரம் முதல் வசனம், அப்படி இருக்க சகோதரரை, நீங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? உன் சரீரத்தை நீ ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். இது தானாக நடக்கிற வேலை கிடையாது பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற காரியம் கிடையாது. நம்ம கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சத்தின்படி நம்முடைய சரீரத்தை கர்த்தருக்கு பிரியமான விதத்தில் பயன்படுத்தணும். தவறான காரியங்களுக்கு அதை ஒப்பு கொடுக்காம தேவ வார்த்தையின்படி வாழ்வதற்கு இந்த சரீரத்தை பயன்படுத்தணும். அதுதான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறது. நம்ம ஒன்றும் போய் ரைட் பலிப்பீடத்தில் படுத்து நம்மளே எரிச்சுக்கிறது கிடையாது இல்லையா? நம்ம ஒன்றும் அந்த விதமாக ஒரு மிருகத்தை பலி கொடுக்குற மாதிரி நம்மளை பலி கொடுக்கறது கிடையாது. இங்கே பலி கொடுக்கறதுனா என்ன? பாவத்துக்கு நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்காம, பாவம் செய்வதற்கு நம்முடைய சரீரத்தை பயன்படுத்தாமல், தேவனுடைய வெளிச்சத்தின்படி நீதியான காரியங்களை செய்வதற்கு, நன்மையான காரியங்களை செய்வதற்கு இந்த சரீரத்தை பயன்படுத்தணும். அதுதான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறதுனா. நீங்கள் ரோமர் 6ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா அதை குறித்து நல்லா போதிக்கப்படுது. ரைட்? அடுத்து என்ன செய்யணுமா? 2ஆம் வசனத்தை கவனிங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாக்குங்கள். பாருங்க, எது சரி எது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் தவறான காரியத்துக்கு நீங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுக்காம, ரைட், அந்த நன்மையான காரியத்துக்கு உங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுக்க முடியும் இல்லையா?
ரெண்டாவது, உங்கள் மனதில் இருக்கிற அந்த தீமையான எண்ணங்கள்லாம் விலகி போகணும். தேவனை குறித்த மெய்யான அறிவு உண்டாகணும்னா நீங்கள் வார்த்தையை படித்து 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 இந்த மனசை சுத்திகரிக்கணும். இந்த மனசில் இருக்கிற மனசை வந்து நல்ல சரியான அறிவினால் நிரப்ப வேண்டும். அப்படி நிரப்பும்போது தான் இந்த மறுரூபம் சாத்தியம். ரைட்? உங்கள் இருதயத்தில் தேவ வெளிச்சம் இருக்கும், தேவ வார்த்தையின் வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தின்படி உங்கள் சரீரத்தை நீங்கள் கரெக்டாக ஆளுகை செய்து சரியான விதத்தில் பயன்படுத்துகிறீங்க. இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும்போது தான் அந்த மாற்றம் உண்டாகும், மறுரூபம் உண்டாகும், வாழ்க்கையில் முறையில் மாற்றங்கள் உண்டாகும். உள்ளுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்து அப்போ தான் உங்கள் மூலமாக வெளிப்பட ஆரம்பிப்பார். உங்களுடைய புதிய ஆவி அப்போ தான் உங்களுக்குள்ளேருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த மறுபடியும் பிறந்த ஆவியுடைய சுபாவம், ஆவியானவரின் கனிகள், இதெல்லாம் அப்போ தான் உங்களுக்குள்ளேருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஹalleluya, ஹalleluya to Jesus. இந்த காரியங்களை குறித்து அடுத்த மெசேஜில் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த மெசேஜில் மோஸ்ட்லி நம்ம வந்து அடுத்த பாயிண்ட் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவை குறித்து இந்த விசுவாசத்தினால் எப்படி வாழ்வது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இந்த போதனை கேட்டபடியால் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய இயேசு ராஜா சீக்கிரம் வருகிறார்.